அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அஞ்சலி முத முறையாக மகேஷ் வந்து தனியாக வந்து யாருக்கும் தெரியாமல் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா என்ன இவ்வளோ வித்தியாசமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷோல்டரில் திருப்பி வச்சு கேள்வி கேட்குறாங்க இந்த பக்கம் அஞ்சலி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த பக்கம் ரொம்ப சந்தோஷத்தில் வந்து ஒவ்வொருத்தருங்களுக்காக வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம அஞ்சலி வந்து ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப ஓடி வந்து தியாவை வந்து கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் அஞ்சலி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தியா குட்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறப்ப, நான் நல்லா இருக்கேன் அத்தை, உங்கள் பாட்டை தான் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறப்ப, இவ்வளோ தானே விஷயம், நான் வந்து உனக்காக வந்து நிறைய பாட்டு வந்து பாடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிடுறாங்க. உன்கிட்ட வா, ரொம்ப போய் வந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தியா கிட்ட வந்து கதை கேட்டு அப்படியே அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மகேஷை வந்து சுத்தமாக மறந்துடுறாங்க. என்ன இவ, நம்ம வந்து இங்கே ஒருத்தன் புருஷன் இங்கே நிற்கிறோம், ஆனால் அவள் கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் அவன் மாட்டுக்கு தியாவை அழைச்சிட்டு போயிட்டா. அப்போ அவளுக்கு வந்து நம்ம கூட இருக்கிறத விட அவங்க வீட்டில் இருக்கிறது தான் சந்தோஷம் போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்த்துட்டு இந்த பக்கம் அஞ்சலியை வந்து பற்றி யோசிச்சுக்கிட்டே வந்து மொட்டை மாடியில் வந்து தனியாக நின்று வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் அஞ்சலி வந்து பின்னாடி வந்து நின்றுட்டு மகேஷை பார்த்து கூப்பிடலாமா அப்படிங்கிறப்ப வந்து மகேஷ் வந்து வித்தியாச வித்தியாசமாக கையை இப்படி இப்படி அசைச்சு வானத்தில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. திரும்பினப்ப வா அஞ்சலி என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, ஏங்க இன்றைக்கி ஒரே ஒரு நாள் மட்டும் எனக்கு கொஞ்சம் வந்து ஒரு உதவி செய்யணும் அப்படி. என்ன அஞ்சலி இப்படிலாம் என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் வந்து என் அக்கா கூட வந்து அப்படியே தூங்கிக்கட்டுமா, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு எனக்கு கோவம் வருது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து என்ன கல்யாணம் பண்ணிவிட்டு நீ உங்கள் வீட்டிலேயே வந்து இப்படி நடந்துக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், அப்போ என்னை வந்து உனக்கு சுத்தமாக பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மூஞ்சியை திருப்பிட்டு வந்து கோவமாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து அவர் அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க, அஞ்சலி கிட்ட கோவப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி வந்து 4 அடி பின்னாடி போயிட்டு வந்து வாயில் கை வச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து திரும்பி ஆஹா இவகிட்ட இப்படி பேசிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அதை சமாளிக்கிறதுக்காக ஒரு வித்தியாசமாக வந்து சத்தம் போட்டு சிரிக்கிறாங்க. அந்த சிரிக்கிறத பார்த்தோன்னே வந்து மேற்கொண்ட இந்த பக்கம் அஞ்சலி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. திரும்பி பார்த்துட்டு இப்படி அஞ்சலி வந்து பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்சிக்கிட்டே கிட்டக்க வந்து அஞ்சலி கையை பிடிச்சிட்டு, அஞ்சலி சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இதுக்கு போய் நீ வந்து யோசிச்சேன்னா எப்படி, இது வந்து உன் வீடு மாதிரி, நீ என்கிட்ட வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறதே எனக்கு வந்து ரொம்ப வந்து எனக்கு வருத்தமாக இருக்குது, நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், உன்னை வந்து நான் எப்போவுமே வந்து என் மனசில் வந்து தாங்கி நிற்பேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் இஷ்டம் போல் வந்து நீ வந்து 3 நாள் எத்தனை நாள் வேணாலும் இங்கே அவங்க கூட வந்து சந்தோஷமாக இருக்கலாம், எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks, I love you அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி போயிட்டு ஒரு செகண்ட் வந்து மகேஷை வந்து இப்படி திரும்பி பார்க்குறாங்க. மகேஷ் வந்து மறுபடியும் வந்து வானத்தை பார்த்து யோசிக்க ஆரம்பித்தோன்னே ஏன் ஒரு வித்தியாசமாக இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, சரி நம்ம வந்து அப்புறமா யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அவளை வந்து நம்ம போக சொல்லிட்டோமே, ஒருவேளை நம்ம வீட்டில் வந்து நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவள் எல்லாத்தையும் சொல்லிட்டா. நம்ம என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம்னு தெரியலையே அவங்க அப்பா அம்மாவை அப்படின்னு குழம்புறாங்க. எவ்வளோ விஷயங்கள் பார்த்துட்டோம், நம்ம வந்து இந்த விஷயத்தை சமாளிக்க முடியாதா என்ன, விடு பார்த்துக்கலாம் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மொட்டை மாடியிலேருந்து கீழே இறங்கி நடந்து போகிறதோட முடிச்சிருக்காங்க.